இறைத்தன்மையை உணர்வது என்பது சாதாரண விஷயமா? உணர்ந்து விட்டால் அடுத்த நிலை என்பது நமக்கு தெரிந்துவிடுமே. இறைத்தன்மை என்று ஒன்று உண்டு, அது நம்முள் தான் இருக்கிறது. அதை எப்படி உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற சூட்சமம் நமக்கு புரிந்துவிட்டால் அதை உணர்ந்து கொண்டு அந்த தன்வயப்பட்ட நிலையிலேயே தொடர்ந்து இருக்கும் பொழுது அந்த இறையாற்றலை நாம் அனுபவிக்க முடியும். இரண்டரை கலந்த நிலைக்கு நாம் செல்ல முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம ஞானிகள் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப எப்பொழுதுமே ஒரே ஒரு சிந்தனையிலே இருத்தல் அப்படிங்கிறது அதற்கு ஒரே ஒரு வழி. இறை சிந்தனை அப்படிங்கிறத தாண்டி படிப்படியா நம்ம போனோம்னா எப்போ ஒரு வேலை செஞ்சாலும் ஒரே ஒரு சிந்தனையில் கவனச்சிதறல் ஏற்படாமல் அந்த வினையில் மட்டும் நாம் கவனத்தை செலுத்துகிறோம் அப்படிங்கும் போதே அது அதற்கான முதற் படியாக இருக்கும். அப்படி செய்கின்ற பொழுது அதே ஆன்மீகத்தை பொறுத்தளவு தியானத்தில் ஈடுபடுகின்றோம் அப்படின்னா கவனச்சிதறல்கள் இல்லாமல் ஒரே ஒரு சிந்தனையில் மட்டும் நாம் என்ன குவியலை குவிக்கும் பொழுது அது ஒரு புள்ளியிலே குவியும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். நான் தான் மீண்டும் கூறுகின்றோம், இறைவனை உணர்தல் என்பது அவ்வளவு எளிதல்ல. அதை உணர்ந்தால் அதை அனுபவிக்கக்கூடிய அந்த அனுபவமும் நமக்கு கிடைக்கும், இல்லை என்றெல்லாம் கூறவில்லை. அப்ப எது முக்கியம்? உணர்தல் முக்கியமா அனுபவித்தல் முக்கியமானா? உணரத் தொடங்க வேண்டும், உணர்ந்து அதை உணர்தல் வேண்டும், அதன் பின்பே அதனை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இறைவனை தேடி ஆங்காங்கே அலைவதை காட்டிலும் இருக்கின்ற இடத்திலே உள்ளே இருக்கின்ற இறைவனை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது அதற்கான மகத்துவம் மிகவும் அதிகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா அருகாமையில் இருக்கக்கூடிய நம்முடனே இருக்கக்கூடிய உயிரினங்களிடையே நம்மால் காண முடியாத இறைவனை நாம் எங்கு தேடினும் காண முடியாது. அதிலும் குறிப்பாக உன்னுள்ளே இறைவனை காணாத பொழுது நீ எங்கும் சென்று இறைவனை காண முடியாது, கண்டிப்பாக காண முடியாது. நம்முள்ளே அந்த அன்பு வளர வளரத்தான், அந்த பரிசுத்தமானது வளர வளரத்தான் அடுத்த நிலைக்கு நம்மால் செல்ல முடியும். இந்த பிரபஞ்சத்திலே எந்த ஒரு பொருளை பெற்றாலும் நாம் திருப்தி அடைவதில்லை. ரொம்ப அற்புதமான பொருள், வைரம் வைடூரியம், இந்த மாதிரி எந்த பொருள் நமக்கு கிடைத்தாலும் நாம் திருப்தி அடைவதில்லை. மாறாக இன்னும் வேண்டும் வேண்டும் என்ற எண்ணம் தான் தோன்றிக் கொண்டே இருக்கும். ஆனா இறைவனை உணர்ந்து விட்டால், அவரை அடைய பெற்றுவிட்டால், அந்த உண்மையான அன்பை நாம் பெற்றுவிட்டால் அதிலேயே ஊறி திளைத்திருப்போம், நம்மை நாம் மறந்திருப்போம். ஏனென்றால் நாம் இறைவனுடன் கலந்திருப்போம், அதை அனுபவித்துக் கொண்டிருப்போம் அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் அடியார்களே. ஓம் நம சிவாய.
சிவாய நம. நம்ம சிவபித்தன் வீடியோவை எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க.
இறை தேடுதல் அப்படிங்கிறது பலவிதமாக நிகழும். சில பேருக்கு பிறந்து ஒன்று இரண்டு வயது ஆகும்போதே இறைவன் மீது நாட்டம் ஏற்பட்டுவிடும். சில பேருக்கு அந்த பருவம் குழந்தை பருவத்திலிருந்து மீண்டு ஒரு இளைஞர் பருவம் வரும்போது, சில பேருக்கு திருமணத்திற்கு பிறகு, சில பேருக்கு வயதான பிறகு கிடைக்கும். இதெல்லாம் ஒரு வகை. இது ஒரு பக்கமா இருக்கட்டுமே, நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்ப நமக்கு சிவபெருமான் மீது ஒரு ஈடுபாடே இருந்திருக்காது. பெரும்பாலுமானவர்கள் அப்படித்தான் இருந்திருப்பாங்க. இந்த உலக வாழ்க்கையில ஈடுபட்டு கொண்டு நிறைய பேர் நிறைய விதமா பேசுவாங்க இல்லையா? இறை மறுப்பு கொள்கை அல்லது நிறைய விஷயங்களை பத்தி பேசுவாங்க. அதையெல்லாம் பற்றி மனம் ஆராய்ந்திருக்கும். ஆமல்ல, இப்படியெல்லாம் இருந்தால் எப்படி இறைவன் இருப்பார்? இத்தனை பேர் தினமும் மடிகிறாங்களே, இத்தனை இயற்கை சீற்றம் வந்து இத்தனை உயிர்கள் மடிகின்றனவே, அப்ப இறைவன் இருந்தால் இதெல்லாம் விடுவாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம மனது வந்து எண்ணி பார்த்திருக்கும். அதனால் குழம்பியும் கூட இருக்கும். இப்படியெல்லாம் இருந்தாலுமே கூட ஏதோ ஒரு காலகட்டத்தில் இறைவன் நம்மை ஆட்கொள்கிறார் அப்படிங்கிற அந்த தருணம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அற்புதமானது. அது உங்களுக்கு எப்ப ஏற்பட்டதுன்னு யோசிச்சு பாருங்களேன். இறைவன் ஆட்கொண்ட அந்த தருணம், அது அந்த நினைவு இருந்தது அப்படின்னா இப்ப அடியேன்னு சொல்றதையெல்லாம் உணர்ந்து பாருங்க, நடந்தது அப்படின்ட்டு. எப்ப இறைவன் நம்மை ஆட்கொண்டாரோ அப்பயே பித்து பிடிச்ச மாதிரி இருந்திருக்கும். எப்ப பார்த்தாலும் அவரோட நினைப்பாவே இருந்திருக்கும். ஆஹ் சிவபெருமானே சிவபெருமானே சிவ சிவா சிவாய நம நம சிவாய், ஏதோ ஒரு மந்திரங்களோ அல்லது அவரை பற்றிய அந்த பெயர்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அந்த தாகமோ நமது மனதிற்குள் வந்துட்டு இனம் புரியாத வகையிலே அதை தூண்டும் விதமாக இருக்கும். சொல்லணும் சொல்லணும் அப்படின்ட்டு அந்த ஆலயங்களுக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கும். சிவாலயங்களுக்கா போகணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் ஏற்பட்டிருக்கும். அதற்கான வாய்ப்புகளும் ஏற்பட்டிருக்கும். இல்லை, நான் வந்துட்டு என்னோட திட்டத்திலே இல்லை, நான் இப்போ ஒரு ஊருக்கு போயிட்டு இருந்தேன், எதேர்ச்சியாக பார்த்தா இந்த மாதிரி ஆலயம் கண்ணில் தென்பட்டது, போகணும்னு ஒரு உள்ளார்ந்த ஒரு உணர்தல் ஏற்பட்டது, உள்ளே போனேன். அங்கே போனால் என்னால் அந்த அனுபவிச்ச அந்த இன்பத்தை வெளியவே சொல்ல முடியல, அப்படி ஒரு சந்தோஷமான அனுபவம் எனக்கு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான அந்த உணர்வெல்லாம் ஏற்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கிட்ட பேசினாலும் சரி, அவங்க எல்லாருமே எப்படி சுத்தி வந்து நிற்பாங்க அப்படின்னா சிவபெருமானை பத்தி பேசக்கூடியவர்களாக வந்து நிற்பார்கள். நம்மை சுற்றி சேர்கின்ற கூட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவனடியார்களாக இருப்பார்கள். எல்லாருமே சிவனுடைய பெருமைகளை பேசுபவர்களாகவும் சிவனுடைய அருளை பற்றி பேசுபவர்களாகவுமே அதுக்கப்புறமா நம்ம கிட்ட வந்து எல்லாருமே சேர்ந்திருப்பாங்க. நாமும் பேசணும்னு ஆசை இருக்கும், மனசுல ஒரு தவிப்பு இருக்கும், நமக்கு வார்த்தை கிடைக்காது. ஆனா அந்த வார்த்தை, நம் எந்த வார்த்தையை பேச வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த வார்த்தையெல்லாம் மற்ற அடியார்கள் நம்முடன் பகிர்ந்து கொள்வார்கள். அதெல்லாம் இறைவனுடைய திருவருள்.